எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வணங்கி துவங்குகின்றேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இப்பட்டிமண்டபத்தினுடைய நடுவர் அவர்களே, என்னணி சார்ந்த அருமையாக தன்னுடைய வாதத்தை எட்டி வைத்து அமர்ந்திருக்கின்ற உலமா பெருமகனார் அவர்களே, எதிரணி என்று நான் சாட முடியாது, சகோதர அணியை சார்ந்த அருமைக்கினிய ஆன்மீக பெரியோர்களே, இந்த மதுக்கூர் மாநகரினுடைய மார்க்க விளக்க பொதுக்கூட்டங்களை ஆண்டுதோறும் நடத்தி மாணவ கண்மணிகளுக்கெல்லாம் கண்ணிற்கினிய பொருள்களை பரிசாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற அருமை ஆன்றோர் பெருமக்களே, இந்த மதுக்கூரில் இரண்டு ஆண்டுகளாக மதரசாவினுடைய ஆண்டு விழாவில் சிறப்பு சொற்பொழிவராக என்னை அறிமுகப்படுத்தி இந்த பட்டிமண்டபத்திற்கும் ஒரு அணியில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பை வழங்கி இருக்கின்ற அருமைக்கினிய என்னுடைய கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் கண்ணியத்திற்கு மரியாதைக்கு உரிய பேராசிரியர் முனைவர் முகமது அப்துல் காதர் அவர்களே, செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து ஊர் முக்கியஸ்தர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற வார்த்தையை உச்சரித்தவனாக தலைப்பிற்குள் வருகின்றேன். நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் என்றால் அதற்கு ஒரு மரபு என்று ஒன்று உண்டு. பட்டிமண்டபத்தினுடைய மரபாக இங்கே நான் முதலில் தலைப்பை எட்டி பார்க்க நினைக்கின்றேன். சகோதர அணியை சார்ந்தவர்கள் எல்லாம் மார்க்க பிடிப்புடையவர்கள், இந்த அணியில் இருப்பவர்கள் மார்க்க பிடிப்பற்றவர்களாக மாறிவிடுவார்களோ என்ற எண்ணத்தை தோற்றுவிக்கிறது இத்தகைய தலைப்பு. தலைப்பை சற்று இன்றைய சூழ்நிலையில் இஸ்லாமிய மக்களுக்கு பெரிதும் தேவைப்படுவது மார்க்க கல்வியா அல்லது உலக கல்வியா என்று இந்த தலைப்பு இருந்திருக்குமேயானால் இந்த பட்டிமன்றம் இன்னும் விறுவிறுப்பாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு செய்தியை நாம் முதலில் தெளிவு பெற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் நம்முடைய மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்கள், ஆன்மீக வித்தகர்கள் எல்லோரும் நமக்கு தெரிவித்த செய்தி என்னவென்றால், தொலைக்காட்சி பெட்டி இருக்கின்றதல்லவா, அது சைத்தானினுடைய கூடாரம். தொலைக்காட்சி பெட்டி வீட்டில் இருந்தாலே சைத்தான் வீட்டிற்குள் குடியேறிவிட்டான் என்பதாக போதித்தார்கள். உண்மைதானே, யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் இருந்து அத்தகைய ஆலிம்கள் அனைவருமே தொலைக்காட்சி பெட்டிக்குள் இருந்துதான் மார்க்கத்தினுடைய அறிவுரைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது உலக கல்வியினுடைய அவசியம் நமக்கு பயன்படுகின்றது.
மார்க்கத்தை எட்டி வைப்பதற்கு கூட, மார்க்கத்தில் இருக்கின்ற அறிவுரைகளை மக்களுக்கு கொண்டு செலுத்துவதற்கு கூட அந்த அறிவியலினுடைய அனுகூலமான தொலைக்காட்சி பெற்றுதான் இன்று துணை நிற்கிறது என்கின்ற பொழுது எப்படி நாம் உலக கல்வி என்பதை புறந்தள்ள முடியும் என்பதை இந்த நிலையில் ஆணித்தரமாக வைக்க நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு செய்தியை நாம் இங்கே தெளிவாக உற்று நோக்க வேண்டிய கடமைக்குள்ள உட்பட்டவர்களாக இருக்கின்றோம். இங்கே எதிரே இருக்கின்ற மாணவ கண்மணிகள் எல்லாம் மார்க்கத்தினுடைய பிடிப்புடையவர்களாக இங்கே இருக்கிறார்கள் என்பதில் எல்லளவும் ஐயப்படுவதற்கு நான் விளையவில்லை. காரணம், பொதுவாக மதரசாக்களுக்கு பிள்ளைகளை அனுப்புகின்ற பொழுது தாய்மார்கள் எவ்வாறு அனுப்புகிறார்கள், பள்ளிக்கூடங்களுக்கு அந்த பிள்ளையை அனுப்பும் போது எவ்வாறு அனுப்புகிறார்கள் என்று சீர்தூக்கி பார்த்தாலே மார்க்க கல்விக்கு தருகின்ற முன்னுரிமையை விட உலக கல்விக்கு இந்த பெற்றோர்கள் தருகின்ற முன்னுரிமை அதிகமாக அதீதமாக இருப்பதனுடைய விளைவை நான் காண முடியும். சாப்பிடாத குழந்தை வாயில வச்சு இட்லியை ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டுறோம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அந்த குழந்தை சாப்பிடாதுங்க. ஒரு அஞ்சு கிலோ மூட்டை அதை தூக்கி தோல்ல மாட்டி பாறை சுமக்கிற கழுத மாதிரி அந்த குழந்தைகளுக்கு மாட்டி விட்டு போ, ஸ்கூல் வேணும் வந்துருச்சு, அந்த ஆள் நிற்கிற பாரு போ அப்படின்னு வேறு வர தர தரன்னு இழுத்துட்டு வந்து வேன்ல ஏற்றி டாட்டா காட்டி சைகை காட்டி அனுப்பி வைப்பதனுடைய மர்மம் தான் என்ன என்பதுதான் இந்த நிலையில் நான் வைக்கின்ற கேள்விக்குரிய கேள்வியாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஒன்றை நாம் தெளிவாக உணர வேண்டும். மூன்று வயதில் பள்ளியில் சேர்க்க உம்மாவின் தாலியில் இருக்கக்கூடிய தங்கம் கூட விற்கப்படுகிறது. பள்ளி முதல் வகுப்பில் நுழைகையில் குடும்பத்தின் கடனோ ஐம்பது ஆயிரம். பள்ளி இறுதி வகுப்பு முடிக்கையில் தந்தையின் ஓய்வூதிய பணமும் சரியாகி போகிறது. கல்லூரியில் கால் வைக்க வீடு அடமானத்திற்கு போகிறது. படித்து பட்டம் கையில் வாங்கியதும் பரதேசிகளாய் என்னுடைய வாப்பாவும் உம்மாவும் நடுரோட்டில் நிற்கிறார்களே என்று என்கின்ற கேள்வி வருகிறது. எதனுடைய விளைவால்? உலக கல்விக்கு நாம் கொடுத்திருக்கின்ற அந்த அதீதமான ஆதரவின் காரணமாகத்தானே என்பதை இங்கே நான் கடமையோடு எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். சரி, உலக கல்வி படித்து முடிந்தாயிற்று. அந்த உலக கல்வியால் அந்த மாணவனுக்கு பயனேனும் இருந்ததா என்றாலும் இல்லை என்பதுதான் பொருளாக மிஞ்சுகிறது. ஒரு மாணவன் அழகாக கவிதை விடுகின்றான். பல்கலைக்கழகங்களே பல்கலைக்கழகங்களே எங்களுக்கு வழங்கும் பட்டங்களை அட்டைகளாக தராமல் எவர் சில்வர் சட்டைகளாக தாருங்கள், எதிர்காலத்தில் பிச்சை எடுக்கவாவது உதவும். சரி, படிக்க போற இடத்துலயாவது அந்த உலக கல்வியாவது உரிமையோடு படித்தார்களா என்றால் இல்லை என்பதுதான் மிச்சமாக இருக்கின்றது. இந்தியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் பட்டப்படிப்பு படித்தவர்களின் எண்ணிக்கை பத்து என்பதாக புள்ளி விவரம் சுட்டுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த அடிப்படையில் ஐம்பத்தி ஆறு சதவிகித மக்கள் படிப்பறிவு உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். வருத்தத்திற்குரிய செய்தி என்னவென்றால் பட்டப்படிப்பு படித்தவர்களுடைய சராசரி விகிதம் மூணு புள்ளி ஆறு சதவிகிதம் என்கின்றது குறிப்பு.
படித்தவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு சதவிகிதம், பட்டப்படிப்பு படித்தவர்களுடைய சதவிகிதம் மூணு புள்ளி ஆறு. இப்ப இடைநிறுத்தம் நின்றவர்களுடைய நிலைதான் என்ன என்பதுதான் இந்த நிலையில் நாம் உற்று நோக்க வேண்டிய பொருளாக இருக்கின்றது. அருமைக்கினியவர்களே, நாம் எவற்றோடு எவற்றை ஒப்பிடுவது? கோவை கலவரத்திலே இறந்த பதினெட்டு இஸ்லாமியர்களுடைய உடல்கள் அடக்கப்பட்ட பொழுது தமிழக அரசாங்கத்தால் அன்றைய தினம் அவர்களுக்கு அரசாணை அனுப்பி அரசு வேலை தருவதாக வாக்குறுதி தரப்பட்டது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக அரசு அதிகாரிகள் வேலை நியமன உத்தரவோடு அந்த பதினெட்டு இஸ்லாமியர்களுடைய வீடுகள் கதவுகள் தட்டப்படுகிறது. வருந்தத்தக்க செய்தி, அரசு உத்தியோகம் பெறுவதற்குரிய அடிப்படை தகுதியாகிய பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை கூட படிக்காதவர்களாக நம்முடைய சமூகம் இருந்ததை எண்ணி பார்க்கின்ற பொழுது உலக கல்வியிலும் நாம் சீர்தூக்கி நிற்கின்றோமா என்ற கேள்வியை எழ வைக்கின்றோம். மார்க்கம் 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 என்று சொல்லி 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 சொல்லியே உலக கல்வியின் வாழும் நமக்கு இருக்கின்ற அந்த ஆதரவை ஆற்றலை குறைத்து விட்டோம். நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலையை எண்ணி பாருங்கள். சீட்டுக்கும் ஓட்டுக்குமாக பிரிந்து போய் கிடக்கின்றோம். ஆன்மீக பெரியவர்கள் இயக்கங்கள் வாரியாக பிரிந்திருக்கக்கூடியவர்களை எல்லாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது உண்மையில் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஒரு கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு சராசரி மனிதர் ஒருவர் வாழ்ந்திருக்கின்றார். அவருக்கு எப்பொழுது பார்த்தாலும் யாரை பற்றியாவது குற்றம் சொல்ல வேண்டும், இல்லாததை மொட்டை கடிதமாக அலுவலகங்களுக்கு எழுத வேண்டும் என்பதையே வழக்கமாக கொண்டிருக்கின்றார். இவர்தான் மொட்டை கடிதம் எழுதுபவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவரிடம் நேரடியாக போய் கேட்க முடியாத அச்சத்தில் இருக்கின்றார்கள். இப்படியே போய்கிட்டு அந்த ஊரு முழுவதுமே அவருக்கு எதிர்ப்பா மாறிடுச்சு. அந்த மொட்டை கடிதம் எழுதுறவரை பார்த்து இந்த ஊரு முழுவதும் எதிர்ப்பா மாறிடுச்சு. ஒரு காலகட்டத்துல பாக்குறாங்க, இந்த மொட்டை கடிதம் எழுதினவர் இவங்களை பத்தி என்ன எழுதுனாலும் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சாக கிடக்கும் தருவாயில் அந்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் அழைப்பு விடுறாரு. எல்லோருக்கையும் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கிறாரு. நான் உங்க எல்லோருக்கும் பாதகம் செஞ்சிட்டேன், மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிட்டேன், அல்லாஹ் என்ன மன்னிக்கணும், அதனால நீங்க என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு செஞ்சதுக்கு பரிகாரமா நான் வஃபாத்தானவுடன் என்னுடைய உடலை ஒரு ஓலையில் வைத்து தெருவீதியாக இழுத்து செல்லுங்கள், அப்பொழுதுதான் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும் என்பதாக அவர்களிடம் அவர்கள் எத்தி வைத்ததாக தகவல் சொல்கிறது. இவர்களும் இவருடைய இறுதியாசை என்பதாக அதையே நிறைவேற்றி அவர்களை இழுத்து வருகின்றார்கள். ஒரு திருப்பத்தில் அவர்கள் இழுத்து வருகின்ற பொழுது அங்கே காவல்துறை அதிகாரிகள் இழுத்து வந்தவர்களை கைது செய்கிறார்கள். ஐயா, அவருடைய விருப்பம் அதுதானே என்று இவர்கள் அந்த காவல்துறை அதிகாரியிடம் சொன்ன பொழுது அவர் சொல்கின்றார், ஏற்கனவே ஒரு மெட்டப்பட்டிஷன் எங்க காவல் நிலையத்துக்கு வந்துருந்துச்சு, நான் இறந்தவுடன் இந்த ஊர்க்காரர்களுக்கு நான் செய்த கொடுமையின் பயனாக என்னை தெரு தெருவாக ஓடையில் வைத்து இழுத்து செல்வதாக இந்த ஊர்க்காரர்கள் திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு நடந்தால் காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக அந்த முட்டை இறக்கும் போது கூட சிலருடைய பிறவி குணம் நீங்க மாறாது.
நான் பள்ளியில் படிக்கின்ற பொழுது ஜான் லிவிங்டன் என்ற ஒரு ஆசிரியர் இருந்தார். நாங்க பட்ட பேர் வைப்போம். இப்ப எனக்கும் பசங்க வச்சிருப்பான் சொட்ட பையன் அப்படின்னு. ஸோ அது மாதிரி போறப்ப அவருக்கு நாங்க வச்ச பேரும் கருவு உண்டு, நல்லா கண்ணங்களேன்னு இருப்பார். அனுபவ கல்வியை சொல்லி தந்தது. அவர் வந்தவொடனே சொல்லுவாரு, டே இன்னைக்கு கணக்குடா, பயத்தை கலக்குமே. உள்ள வர்றப்பே அப்படிதான் ஒரு ஒரு உருவம், கையில ஒரு புளிய ஆக்க வச்சிருப்பாரு, பிரிச்சு எடுத்துருவார். உள்ள வந்த உடனே அவர் பார்த்த உடனே ஒரு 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 விதமான அச்சம் இருக்கு. அவர் சொல்லுவாரு, தம்பி ஒரு கோழி ஒரு படி தவிடு திண்டா ஒரு முட்டை போடும், ரெண்டு படி தவிடு திண்டா எத்தனை முட்டைடா போடும்? இயல்பா எல்லாரும் சொல்லிடலாம். கணித மேதை ராமானுஜம் மாதிரி ஒரு தெரிஞ்சிச்சு, சார் ஒரு முட்டை சார், புளியாக்கிய வச்சு ரெண்டு புடி பிடிப்பார். உடனே கீழே இருக்கிற எல்லாருக்கும் விளக்கிடு. எல்லாம் என்னங்க சொல்லுவோம், அடுத்து ஒண்ணுதான் சரியான பதில், ஒண்ணுன்னு சொன்ன உடனே அடிக்கிறாரு. அப்ப ஒரு படி கோழி ஒரு தவிடு ஒரு படி தவிடு திண்டா ஒரு முட்டை போடும், ரெண்டு படி தவிடு திண்டா ரெண்டு முட்டை சார் அப்படின்னு எந்திரிச்ச உடனே அந்த ரெண்டு அடியோட ஒருத்தன் தப்பிச்சான். இருக்கிற எல்லாரையும் சுத்தி சுத்தி அடிப்பார். ஆனா இன்னைக்கு யாரையும் அடிக்க முடியல, கமிஷன் போட்டாச்சு. மதரசாக்கள்ல கூட அடிக்க முடியல. அருமைக்கினியவர்கள் சொல்றப்ப சொன்னாங்க, மதரசாக்கள்ல கூட பிள்ளைகளை ரொம்ப கடினமா திட்டா கூட பெற்றோர் கூட்டம் வந்துடுறாங்க, எங்க பிள்ளைங்க எப்படி நீங்க திட்டலாம். உண்மை, வருத்தத்துக்குரிய செய்தியா இருக்கு. ஆன்மீகத்தின் விளைவாக அனுபவத்தை சொல்கின்ற பொழுது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவத்தில் பெற்றோர்கள் இல்லை என்பது வேதனைக்குரிய விஷயம். எண்ணி பார்க்கின்றோம். இன்றைய சூழலில் இஸ்லாமியர்களுடைய கல்வி நிலை குறித்த அறிக்கைகளை பார்க்கின்ற பொழுது வெகுவாக வளர்ந்து விட்டோமா? அழகா சொன்னாங்க, ஒரு ஆலிமுடைய சம்பளம் ஐயாயிரம் ரூபாய் கூட இல்லை. ஆனால் ஒரு சாதாரணமா ஒரு பிஎட் முடிச்சுட்டு ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்கிறவனுடைய சம்பளம் அறுபதாயிரம். நீங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்குலாம் போக வேணாம், அவ்வளவு வருஷத்துக்கு ஆறு லட்சம் பத்து லட்சம் ஒரு கோடி எல்லாம் தாண்டின சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க. எண்ணி பார்க்கணும் நம்முடைய மனநிலை என்ன. தெளிவா சொல்றாங்க, வெளிநாட்டு மோகம். இன்னைக்கு மார்க்கம் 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 மார்க்கம்னு பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர வெளிநாடுகளில் இருந்து உடல் உழைப்பை செலுத்திவிட்டு ஏதோ ஒரு வருமானத்திற்காக நம்முடைய குடும்பங்களை இங்கே விட்டுவிட்டு அங்கே போய் அலைக்கழிக்கிறோமே என்று எண்ணம் நமக்கு ஏற்படுவதே இல்லை. அழகா சொல்றான், இன்னைக்கு அனுபவ கல்வியை படித்த பெண்கள் அதீதமா திறன் படைத்தவர்களா மாறுறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணுங்க. இன்னைக்கு எத்தனை மதரசா இலவசமா சாப்பாடு தரேன், என்ன தர்றேன், ட்ரெஸ் தர்றேன், உன் வீட்டுக்கு மாசத்துக்கு ஏதாவது சம்பளமும் தர்றேன், இங்க வா. எத்தனை பேர் அனுப்பி வைக்கிறோம்? தலைப்பை உற்று நோக்கணும் நடுவர் அவர்களே. இல்லையே. ஆனா எல்கேஜிக்கு அட்மிஷன் வாங்குறதுக்கு பண மூட்டையோட போய் ராப்பகலா காத்திருக்கிறோம். உற்று நோக்கணும். அது உலக கல்வி. சச்சார் குழு அறிக்கையின் அடிப்படையில் பார்த்தாலும் அல்லாட்டி நமக்குன்னு அரசியலமைப்பு சட்டம் அழகா ஏற்படுத்தி தந்திருக்கு. ஆர்டிகல் இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது வரை வருது. அதுல சொல்லுது, ஒரு சிறுபான்மை இனத்தவர்கள் தங்களுடைய மத போதனைகளை மக்களுக்கு எவ்வாறு வேண்டுமானாலும் எத்தி வைக்கலாம். தாடி வைத்துக் கொள்வதற்கு அனுமதி உண்டு, தலையில் தொப்பி போட்டுக் கொள்வதற்கு அனுமதி உண்டு, சட்டத்தில் இடம் இருக்கிறது. சமீபத்தில் கூட கூத்தாநல்லூரில் பெரிய பிரச்சனை நடைபெற்றது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அதற்கான அங்கீகாரத்தை அரசு ஆணையை பெற்று இணையதளங்கள் வாயிலாக மீடியாக்கள் வாயிலாக பறைசாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் எத்தனை இஸ்லாமிய கல்வி நிறுவனங்கள் அத்தகைய மார்க்க கல்வியோடு சேர்ந்த உலக கல்வியை தருகிறார்கள் என்பதுதான் கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு பின்னால் சென்னை புதுக்கல்லூரியாக இருக்கட்டும், திருச்சி ஜமால் முகமது கல்லூரியாக இருக்கட்டும், உத்தமபாளையம் கல்லூரியாக இருக்கட்டும், வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியாக இருக்கட்டும், நான் சார்ந்திருக்கக்கூடிய அல்லாமத்தினம் காதிர் மொஹிதீன் கல்லூரியாக இருக்கட்டும், தமிழகத்தில் மட்டும் முப்பத்தி மூவாயிரம் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது என்பது ஆய்வறிக்கை. குறிப்பாக இஸ்லாமிய பிள்ளைகளுடைய மார்க்க கல்வி அறிவு என்பது காலை நேரங்களில் கண் விழித்தவுடன் பள்ளிக்கு அனுப்புகின்ற மதரசாவோடு முடிஞ்சு போயிருச்ச முடிஞ்சு போயிருச்ச கேள்வி கேட்கணும். அப்ப ஆதரவோடு அனாச்சாரங்களோடு இப்ப வெளிநாட்டுல போய் வாழ்க்கை நடத்துறோம், வெளிநாடுகளில் போய் கிடந்துடுறோம். ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெண்களினுடைய நிலைதான் என்ன, இதுதாங்க கேள்வி. பாப்பா அப்படின்னு கூப்பிட வேண்டிய புள்ள பத்து வருஷம் கழிச்சு வந்தாலும் அம்மா யாருமா அந்த மாமான்னு கேட்குது. படிச்சு என்ன புண்ணியங்க, யாரு மாமான்னு கேட்குது. பெத்த தகப்பனை பார்த்து அம்மா அந்த மாமா யாரு அப்படின்னு கேட்குது. அப்பதான் படிக்க கடன் பட்டு அனுப்பி வைக்கிறோம் வெளிநாட்டுக்கு போயிட்டான். இங்க இருந்து மனைவி கடிதம் எழுதுறா, அன்பு கணவரே, உங்களுடைய ஆவலோடு நாங்கள் காத்திருக்கிறோம், கடன்பட்டவர்கள் என்னிடம் தொந்தரவு செய்கிறார்கள், உடன் பணம் அனுப்பி வைக்கவும். புருஷன் கடிதம் எழுதுறான் துபாயிலிருந்து, அன்பு மனைவிக்கு உன்னுடைய கடிதம் அறிந்தேன், நலம் அறிந்தேன், இந்த கடிதத்தோடு ஆயிரம் முத்தங்களை அனுப்பியிருக்கிறேன், பெற்றுக்கொள். இவன் யோசிக்கிறான், ஏன்னா இவன் பணம் அனுப்ப சொன்னோம், ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி வச்சிருந்தா கூட குழந்தைங்களுக்கு பால் வாங்கியாவது ஜீவானம்சம் பண்ணியிருக்கலாம், ஆயிரம் முத்தங்களை அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. உலக மார்க்க கல்வியோடு உலக கல்வி அறிந்த பெண்ணவன் அவ யோசிக்கிறா. யோசிச்சு திருப்பி ஒரு கடிதம் வரைகிறா, அன்பு கணவரே, உங்களுடைய கடிதமும் கடிதத்தோடு தாங்கள் அனுப்பிய ஆயிரம் முத்தங்களையும் பெற்றுக்கொண்டேன். வீட்டுக்காரர் வீராசாமிக்கு ஐநூறு முத்தங்களையும், பால்காரர் பால்சாமிக்கு இருநூற்றி ஐம்பது முத்தங்களையும், மளிகை கடைக்காரர் மாரிசாமிக்கு இருநூற்றி ஐம்பது முத்தங்களையும் கொடுத்து கடன்களை தீர்த்து விடவா? உதன் பதில். அடுத்த வாரமே வீட்டுக்கு வந்தான், டிக்கெட்டை போட்டு. எண்ணத்தின் பிரதிபலிப்புங்க. இவன் அந்த மாதிரி போயிடல, ஆனா உணர்த்துறா, இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்க, சமுதாயத்துல கண்ணிய குறைவு ஏற்படுத்துறிய. அப்ப மார்க்க கல்வியோடு உலக கல்வியும் பெண் கல்வியும் சேர்கின்ற பொழுது அழகா என் அணி சார்ந்தவர் அழகா சொன்னார், சீனம் சென்றேனும் சீர்மிகு கல்வியை தேடு, தேடிச்சோறு விதம் சென்று பல சின்னம் சிறு கதைகள் பேசி பிறர்வாழ பல செயல்கள் செய்து ஒரு கூற்றுக்கு இறையனத்தின் மாயம் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என நினைத்தாயோ. பாரதி அழகா சொன்னான். அதனுடைய தாக்கம், சமுதாயத்தின் பிரதிபலிப்பு. நாம இடஒதுக்கீடு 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 கேட்டுக்கிட்டே இருக்கோம். இடஒதுக்கீடு நிறைய தந்தாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சிறைகளிலும். பாஸ்போர்ட் கிடைக்கலங்க. ஜாதி பத்திரமா தீவிரவாதி.
எங்க பெரியம்மா பையன் கோபாலப்பட்டிலிருந்து ஒரு ஊர்ல அநேகமா ஆலிம்கள் அறிந்திருக்கக்கூடிய பேர் தான் முகமது ஈசா காசிம். என் பெரியம்மாவுடைய பையன், அவனுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கல. ராமநாதபுரம் எஸ்பி ஆபீஸ்ல தீவிரவாதிகள் முத்திரை குத்தி வச்சிருக்கான். புதுக்கோட்டை கோபாலப்பட்டினம் புதுக்கோட்டையை சார்ந்திருக்கிறதுனால அங்கிருந்து என்ஓசி வாங்கினாதான் பாஸ்போர்ட் தருவோம். யாருடைய இழுக்கு? வரலாறுகள் நமக்கு சரிவர தெரியவில்லை. மாமன்னர் அவுரங்கசீப் இந்து மத விரோதி, வரலாற்றில் குத்தி முத்திரை குத்தப்பட்டிருக்கு. மாமன்னர் அவுரங்கசீப் இந்து மத விரோதி என்று குத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் உலக கல்வியோடு மார்க்க கல்வியை படிக்கின்ற பொழுது அங்கே அதனுடைய நிதர்சனம் என்ன என்பதை அறிய முடிகின்றது. வரலாற்று பிழை அது. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்திலே அழகாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். மாமன்னர் அவுரங்கசீப் இந்து மத விரோதி என்றால் சோமேஸ்வரநாத் ஆலயம், ஜெகதாபுரி சிங்க ஆலயம், உஜ்ஜயினி மகாகலேஸ்வரர் ஆலயம் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான ஆலயங்களுக்கு அவுரங்கசீப்பால் எப்படி மானியங்கள் வழங்கியிருக்க முடியும்? பிற சமயத்தரை சமயத்தவர்களின் வணக்க ஸ்தலங்களை பாதுகாப்பதில் இஸ்லாமியர்கள் உயிரை தியாகம் செய்யவும் தயாராக இருக்க வேண்டும் என்று காசிமாநாதர் ஆலயத்திற்கு அளித்த கல்வெட்டில் அவரால் எப்படி குறிப்பிட்டிருக்க முடியும்? திருப்பனந்தாள் சைவ மடத்தை சார்ந்த குமரகுருபரர் தம்முடைய சகலகலா வல்லிமாலை என்ற தோத்திர நூலை அவுரங்கசீப் அவையில் எவ்வாறு அரங்கேற்றிருக்க முடியும் என்ற வினாக்களை இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய புத்தக குறிப்பு உணர்த்துகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் அந்த வரலாற்றை வெளிக்கொணர முடியவில்லையே, எதனுடைய பிழை என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒன்றை நாம் நினைத்து பார்க்கின்றேன். மாரி செல்வராஜ் என்ற ஒரு எழுத்தாளர், அருமைக்குரிய நடுவர் அவர்களே, நாம் தேட வேண்டிய தேடல் பகுதியில் மாரி செல்வராஜ் என்ற ஒரு எழுத்தாளர் ஆனந்த விகடனிலே ஒரு கட்டுரை வரைகின்றார். அந்த கட்டுரை விரைவாக உணர்த்துவது என்னவென்றால், கார்கில் யுத்தத்திலே இறந்த தூத்துக்குடியை சார்ந்த அருணாச்சலம் என்ற வீரனினுடைய உடல் தூத்துக்குடி மாநகருக்கு வருகின்றது. அவருடைய இறுதி ஊர்வலம் தூத்துக்குடி மாநகரில் நடைபெற இருக்கின்றது. அருணாச்சலத்தின் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடியவர் ஒரு இஸ்லாமியர், கசாப்பு கடை வைத்திருக்கக்கூடியவர். அந்த அருணாச்சலத்தினுடைய மகனும் கசாப்பு கடைக்காரராகிய இஸ்லாமியரினுடைய மகனும் உடன் படிக்கக்கூடிய பள்ளி பருவ தோழர். அந்த அருணாச்சலத்தின் இறுதி ஊர்வலத்திற்கு காசு இல்லாத காரணத்தால் கசாப்பு கடை வருமானத்தில் இருந்து பாடை கட்டப்படுகிறது. இறுதி ஊர்வலத்திற்குரிய அத்தனை செலவுகளும் இந்த கசாப்பு கடை வருமானத்தில் இருந்து செலவிடப்படுகின்றது. ஆனால் இறுதி ஊர்வலம் நடைபெறுகின்றது. இறுதி ஊர்வலத்தின் ஊடே இந்த அந்த பாதையை தூக்கிக் கொண்டு செல்பவர்களில் ஒருவராக இந்த இஸ்லாமிய மாணவனும் சென்று கொண்டிருக்கின்றான். போகின்ற வேளையில் ஒரு குரல் அங்கே ஓங்கி ஒலிக்கின்றது, துலுக்கன் ஒளிக. கோரசா எல்லாமே கத்துறாங்க, துலுக்கன் ஒளிக, பாகிஸ்தான் ஒளிக. கோரசா கத்துறாங்க, பாகிஸ்தான் ஒளிக. இந்த பையன் வீட்டுக்கும் முக்காடி போயிடுறான். இவன் அந்த துவேஷம் இல்ல, இனவெறி இல்ல, மத துவேஷம் அடியோடு இல்ல, எங்கிருந்து வந்தது இந்த கோஷம்? யோசிக்கிறான். அந்த பாடையோட கையை விட்டுட்டு வீட்டுல வந்த வாப்பாட்ட சொல்றான், பாப்பா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு வாப்பா. அவர் கொதிக்கிறார். கொதிச்சுட்டு முத முதல்ல கோஷம் போட்டான் தெரியுமா? அவன் இழிவா கூப்பிடுறாரு, எங்க வாப்பா.
இன்னைக்கு அருணாச்சலத்தினுடைய இறுதி ஊர்வலம் சென்றது. பாகிஸ்தான் ஒழிக என்றார். என்னுடைய மகனும் சேர்ந்து பாகிஸ்தான் ஒழிக என்று கோஷம் எழுப்பினான். துடுக்கன் ஒழிக என்றாயே, அங்குதான் நீ தவறிழைத்து விட்டாய். இதே தூத்துக்குடி மாநகரிலே நாளை மற்றொரு பிரேதம் வர இருக்கின்றது. அந்த பிரேதம் ஷேக் ஹமீத் கான் என்ற இஸ்லாமியர்களுடைய உடல், கார்கில் யுத்தத்திலே பலியானவர். இதே தூத்துக்குடியில் நாளை இறுதி ஊர்வலம் நடக்க இருக்கின்றது. அந்த இறுதி ஊர்வலத்தில் இந்தியராக நீயும் கலந்து கொள்வாய். அப்பொழுது எவ்வாறு கோஷமிடுவாய்? பாகிஸ்தான் ஒழிக வேண்டுமானால் உன்னால் கோஷமிட முடியும், துடுக்கன் ஒழிக என்று எவ்வாறு கோஷமிட முடியும் என்ற கேள்வியை முன்வைக்கின்றார் அந்த மாரி செல்வராஜ் எழுத்தாளர். இறுதியாக ஒன்றை விளக்குகின்றார். அந்த மாணவன் தன்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்றான், படித்த அந்த சான்றிதழை பெற்றுக் கொள்கின்றான். வாங்கிய மாணவன் எங்கே சென்றான் என்று தெரியவில்லை. ஆனால் மாரி செல்வராஜ் கட்டுரையை முடிக்கின்ற போது முடிக்கின்றார், இந்த மாணவன் இப்போது எங்கே இருக்கின்றான், எந்த தீவிரவாத இயக்கத்தோடு இருக்கின்றான் என்று தெரியவில்லை என்று முடிக்கிறார். இந்த மனிதம், மனிதநேயம், மனித தர்மம் அனைத்தையும் இந்த சமூகத்திற்கு அர்ப்பணித்தது இஸ்லாமியர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தின் பொழுது பிரிட்டிஷ்காரர்கள் கொண்டு வந்த ஆங்கில கல்வியை உச்சரிப்பதே தவறு. ஆலிம்கள் போய் தெரு தெருவாக பிரச்சாரம் செய்தார்கள், ஆங்கிலத்தை உச்சரிப்பது ஹராம். வரலாற்று சுவடுகள். ஆனால் இன்று நாம் அந்நியப்பட்டிருக்கின்றோம். காரணம், கல்வியில் உரிமை இல்லை, பொருளாதாரத்தில் உரிமை இல்லை, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை இல்லை. எங்கிருந்து வந்தது? நான் அடிக்கடி சொல்லக்கூடிய செய்தி தாங்க. நம்ம பிள்ளைங்களை உலக கல்வியும் படிக்க வைக்கிறோம். என்ன படிக்க வைக்கிறோம்? Commerce, economics, history, B Ed, B A Tamil, எதையாவது ஒன்று சேர்த்து விட்டுறோம். என்ன புண்ணியம்? எத்தனை பேர் எங்க பாரிஸ்டர்லாம் படிக்க வச்சோம்? சர்வதேச சட்டம் எத்தனை பேரை படிக்க வச்சிருக்கோம்? கேள்வி கேளுங்க. யாராவது ஒரு இஸ்லாமியன் சர்வதேச பட்டம் பாரிஸ்டர் லா படித்தவர்களாக, ஒரே ஒரு சுப்பிரமணிய சுவாமிங்க இந்திய அரசாங்கத்தை ஆட்சி படைச்சிட்டு இருக்கான். ஒரே ஒரு சுப்பிரமணிய சுவாமி. காரணம் பாரிஸ்டர் லா. மலேசியாவில் போய் படிச்சா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாங்க, இங்கிலாந்துல போய் படிச்சா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய். நம்ம சமுதாயத்தில் அருகதை இல்லை. செல்வம் படைத்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கும், கோடிகளை கொண்டு குவித்தவர்களாக இருக்கும். யாராவது ஒரு நல்லா படிக்கிற பையனை தத்தெடுத்து சமுதாயத்திற்காக பாபர் மசூதியை இடித்தது தவறு என்று வாதிடுவதற்காக ஒரு பாரிஸ்டர் படிக்க வைத்தோமா? இல்லையே. வெட்டு கூச்சல் மேலே கிளம்பிச்சா மைக்க பிடிக்கிறோமா, கத்துறோம். திராணியற்றவர்களாக இருக்கும். வேதனைக்குரிய விஷயம். பட்டிமன்றங்கள் சமூகத்தின் போல் போய் சேர வேண்டிய கருத்துக்களை சேர்க்க வேண்டும். நடுவர் அவர்கள் உள்ள கிளர்ச்சி. நாம் திராணியற்றவர்களாக இருப்பதற்குரிய காரணிகள் யார்? ஒரு ஒரு கவிஞர் எழுதுனா, இந்தியாவில் போற்றத்தக்க ஆறுகள் எத்தனையோ உள்ளது, இந்தியாவையே தலைகுனிய வைத்தாறு டிசம்பர் ஆறு.
நம்ம இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களிடம் ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. அந்த கருத்து கணிப்பிலே முடிவாக சொல்லப்பட்டது, பாபர் மசூதி இடித்தது சரியா தவறா என்றே தெரியவில்லை, குழப்பி போயிருக்காங்க. இந்த பட்டிமண்டபத்தினுடைய முடிவு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனா அந்த தலைப்பினுடைய முடிவு எப்படி அமைந்திருக்கிறது என்பதை என்னால் சொல்ல முடியும். இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் செல்வது திட்டமிட்ட பாதையா, திசை தெரியாத பாதையா என்ற தலைப்பு அமைந்தால், என்னிடம் அந்த தலைப்பு தரப்பட்டால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் திட்டமிட்டு திசை தெரியாத பாதையில் போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனத்தில் உண்மையாக என்னால் வாதமாக வைக்க முடியும். அருமைக்குரியவர்களே, இது வாதத்திற்காக பேசிவிட்டு கலந்துவிடக்கூடிய கூட்டமாக இதை நான் நினைக்கவில்லை. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை இந்த கல்வி விழிப்புணர்வு மாநாடு ஏற்படுத்த வேண்டும். மீலாது விழாவின் சார்பாக இந்த கல்வி விழிப்புணர்வு மாநாடு நடைபெறுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு இந்த அமைப்பின் சார்பாக உங்களுக்குள் ஒரு கலந்து ஆலோசித்து மார்க்க கல்வியோடு உலக கல்வியை கற்கின்ற மாணவர்களை தேடி பிடிக்க வேண்டும், ஸ்பான்சர் செய்யணும். கேட்டோம், பிள்ளைங்க வந்து கூட்டமா இருக்கு, எதுக்காக இருக்கு? நடுவர் அவர்கள் சொல்ற மாதிரி மார்க்க சொற்பொழிவை பேசிட்டு திருப்பி சொல்றதுக்கு வீட்டுல போய் திருப்பி திருப்பி மனனம் செய்யறதுக்கா? இல்ல, அவர்கள் தரக்கூடிய கண்கவர் பரிசுகளுக்காக. பரிசு முன்னாடியே கொடுத்துருங்க, சொற்பொழிவுக்கு ஆள் இருக்கா? இல்லை. வேதனைக்குரிய விஷயம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய சூழ்நிலையில் இஸ்லாமிய சமுதாயத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது உலக கல்வியே என்ற அணியில் அணித்தலைவர் அவர்கள் பேசிவிட்டாலும் அணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்ற அமைப்பிலே என்னுடைய வாதங்களை உங்கள் முன்னால் எட்டி வைத்திருக்கின்றேன். முடிவாக ஒரு சில கருத்துக்களை உங்கள் எண்ணங்களை பதிய வைக்க வேண்டும் என்ற ஆவலோடு சமீபத்தில் பத்திரிகை செய்தியாக ஒன்றை படித்தேன். நடிகை நமீதா கூட பள்ளிக்கூடம் கட்டுவதாக, அந்த பள்ளிக்கூடம் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகமாக மாற்றப்படும் என்பதாக ஒரு அறிக்கை இருக்கின்றது. சேலையை கூட சரியாக கட்ட முடியாத ஒரு ஒருவர் பல்கலைக்கழகம் கட்டுகின்றார் என்கின்ற செய்தி விந்தைக்குரிய செய்தியாக மாறியிருக்கின்ற தருணத்தில் நம்முடைய அருமைக்கினிய பிள்ளைகளை மார்க்க கல்வியோடு சார்ந்த உலக கல்வியை பயிற்றுவிக்க நீங்கள் முன்வர வேண்டும். அத்தகைய கல்வி நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கும் நாம் தயாராக வேண்டும் என்ற காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இத்தகைய வாய்ப்பை மிக சரியாக தருணத்தில் மாணவ கண்மணிகளுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இணையதளத்தின் வாயிலாக வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கும் ஒன்று சேர்த்திருக்கின்ற இந்த கமிட்டியை மனமாற வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். மென்மேலும் இவர்கள் பணி சிறந்து மார்க்கத்திற்காக இவர்கள் விடாத பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்தி, மீண்டும் இன்றைய சூழ்நிலையில் நம் இஸ்லாமிய சமுதாய மக்கள் பெரிதும் முக்கியத்துவம் கொடுப்பது உலக கல்விக்கே, உலக கல்விக்கே, உலக கல்விக்கே என்று என்னுடைய வாதத்தை மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்து வார்த்தைக்கு வாய்மொழிக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கின்றேன். நன்றி, சலாம்.